அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்ற முழக்கத்தை நாம் தமிழர் கட்சி வைக்கும் பொழுது கடுமை எதிர்த்தவங்க திராவிட உடன்பிறப்புகள். ஆனால் இந்த திராவிட உடன்பிறப்புகள் கூட்டத்திலிருந்தே வந்த ஒருத்தர் தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அமைக்க போகிறதா உண்மையான தமிழ் தேசியம்னு சொல்கிறாப்புல. என்னடா இது புதுசாக ஒன்று இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாம் தமிழரின் தாகம், தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. அருமை தோழர்களே, மிகச் சிறப்பா தொடர்ச்சியா வேலை செய்வோம். நம்ம கையில தான் இந்த அரசியலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய அரசியல் தான் இந்த மாநிலத்தினுடைய திசை வழியாக இருக்கும், இருந்திருக்கிறது. அதை உருவாக்கி காட்டுவோம், நாம செஞ்சு காட்டுவோம். நாம பேசுபவர்கள் அல்ல, செய்து முடிப்பவர்கள். மேதகு பிரபாகரன் வழியில் வந்தவர்கள், தந்தை பெரியாரினுடைய அரசியலை ஏற்றவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அறிவை ஆயுதமாக வைத்திருப்பவர்கள். நாம் வெல்வோம், நாம் நிச்சயம் வெல்வோம். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, ஒரு கருப்பு சங்கி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்குது. தமிழ்நாடு தமிழர்களுக்கே கேட்கறது நல்லா இருக்குது. ஆனால் தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர்கள் வசம் இருந்து பேசுனா அது எப்படி வெற்றி பெறும் அப்படிங்கிற எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கருத்தில் சொல்லுங்கள். தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய ஆட்சி அதிகாரமும் அரசாங்க வேலைவாய்ப்புகளும் அனைத்தும் தமிழரிடத்துல இருக்கணும். அப்போ குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் யார் தமிழர்னு தெரியும்னு சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது இந்த கருப்பு சங்கி கூட்டம். ஒரு பக்கம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அல்லது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யார் தமிழர்னு பார்த்து அவர்களுக்கான வேலைவாய்ப்பு கொடுக்கணும், அவர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நிறுவனம் முயற்சி பண்ணால் அந்த முயற்சியை நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டால் அதற்கு கலந்து கொள்ளாமல் வேற ஒரு கூட்டத்துக்கு போயிடுவாங்க. அந்த கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அந்த மாதிரியான நிலைப்பாட்டை அரசுக்கு எடுக்க சொல்லி அழுத்தம் கொடுக்காம வேற ஒரு வேலையை பார்த்துருவாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு தமிழ்நாடு தமிழர்களுக்கு இந்த அரசியல் நம்ம கிட்டத்தெல்லாம் கையளிக்கப்பட்டிருக்குது, நாம் வந்து மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வழியில் நடக்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு அடுத்த உடனே பெரியாருடைய வழியில் நடக்க போகிறோங்கிறாங்க.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
தமிழ் தமிழர் தமிழ் தேசிய அரசியல்னு சொன்னாலே இங்கே பல பேர் குழப்பறதுக்கு தான் இங்கே தயாராக்கா. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ குழப்புறாங்க. சாக்கடை தண்ணி மாதிரி குழப்பி அடிக்கிறாங்க. தெளிந்த நீரோடையா தமிழ் தேசிய அரசியல் போயிட்டு இருக்குது. தமிழ்நாடு தமிழர்களுக்கே, வாழும் உரிமை எல்லோருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர்களுக்கு மட்டுமே உண்டு. இதுதான் தமிழ் தேசியம் முன்வைக்கிற தத்துவம். தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் வந்து நாடு பிரிக்கிறது அப்படி கிடையாது. தமிழர் நிலப்பரப்பை தமிழர் ஆளணும். அது உலகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் சரிதான். இதைத்தான் தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன் தமிழன். யார் தமிழன்ற வரையறைக்கு எந்தெந்த சாதிகள்லாம் தமிழர், அதை ரெண்டாவது பட்டியல் எடுத்து அரசாங்கம் வெளியிடணும். இவ்வளோதான். ஆனால் இங்கே ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, தமிழ்நாடு தமிழர்களுக்கேன்னு பேசிவிட்டு டக்குன்னு ஓடி போய் நாமெல்லாம் திராவிடர்கள் தான், நாம் பெரியார் வழியில் நடக்கணும் அப்படிங்குது. தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தா தமிழர் தலைவர் தான் தேடணும், அங்கே பெரியார் ஏன் வர்றாருன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இப்படியா மாற்றி மாற்றி ஒன்றுக்கு முன்னுக்கு பின்னா முரண்பாடான கருத்துக்களை சொல்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. குறிப்பாக பெரியார் இயக்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், பெரியார் இயக்கம், தந்தை பெரியார் திராவிட இயக்கம்னு ஒரு 50 அமைப்புகள் வச்சுக்கிறாங்க. இவங்களோட நோக்கம் என்னவாக இருக்குதுன்னா, வெளியில் சொல்லும் பொழுது தமிழ்நாடு தமிழர்களுக்கே, வீட்டுக்குள்ளே பேசும் பொழுது பாவுனாரா எமி செப்சுனாரு அண்ணையா, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வேறு மொழி, வெளியில் வேறு மொழி. இவர்களைத்தான் திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்போடு அழைக்கிறோம். திராவிடர்கள் அப்படின்னு சொன்னாலே நடிகர்கள் அப்படின்னு தான் பொருள்படுது, திருடர்கள் அப்படின்னு தான் பொருள்படுதுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன? திருமுருகலு காந்திலு திருந்திட்டாரா, இல்லை திருந்துறது போல் நடிக்கிறாரா, தமிழ் தேசிய அரசியலுடைய பயணத்தை திசை திருப்புறாரா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.